இதுவரைக்கும் ஆராதனை எனக்கு வெக்கமாக தான் இருந்துச்சு, துதிக்கிறது எனக்கு வெக்கமாக தான் இருந்துச்சு, கோயிலுக்கு போறது வெக்கமாக தான் இருந்துச்சு, பாட்டு பாடுறது வெக்கமாக தான் இருந்துச்சு, ஆண்டவர் ஆராதிக்கிறது வெக்கமாக தான் இருந்துச்சு. நான் மௌனத்தை விட்டு வெளியே வந்துருவேன். ஆண்டவர் தெளிவா சொல்ல சொன்னார், என் பிள்ளை என்னை நோக்கி கூப்பிடுவது உண்மையானா நான் அவனுக்கு கண்டிப்பா பேசி இருப்பேன், கண்டிப்பா பேசி இருப்பேன். அல்லேலூயா. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, ஆராதிக்கிற உங்களுக்கா கர்த்தர் செயல்படுவார். இனி மௌனமா இருக்கவே மாட்டார். ஆண்டவர் மௌனமா இருக்கவே மாட்டார். கர்த்தர் உங்க விஷயத்துல மௌனமா இருக்கவே, உங்க குடும்பத்துல மௌனமா இருக்கவே, உங்க ஊழியத்துல மௌனமா இருக்கவே. மக்களை ஒரு நிமிஷம் வலது கரத்தை, இது ஒரு தேவனுடைய வார்த்தையாக்கும், வலது கரத்தை உயர்த்துங்க. ஆண்டவரே, எந்தெந்த குடும்பங்கள் கர்த்தர் எங்களுக்காக பேச வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திலே கரிசனையோடு காத்திருக்கிறார்களோ அந்த காரியத்தில் என் தேவனாகிய கர்த்தர்